எங்கள் தினசரி அப்பம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களை தொடர்ந்து வருகிற போராட்டங்கள், உபத்திரவங்கள் நிமித்தம் நீங்கள் கலங்கி நிலை குலைந்து போனீர்களோ? பயப்படாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக செய்யும் செயலை பார்ப்பீர்கள். நாளைக்கல்ல, இன்றே உங்களுக்கு விடுதலையின் நாள். ஆண்டவர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மேல் தயவு வைத்து உங்கள் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். இதுவரை தடைப்பட்ட எல்லா காரியத்திலும் வெற்றியை தருவார். பிரியமானவர்களே, இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு கொடுத்தவர் காலம் தாழ்த்தாமல் இன்றே நல்ல முடிவை தருவார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். ஆமேன்.